Rhema evanjalikal mission சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இந்த காலை தியானத்திலே ஆண்டவர் நமக்கு தருகிற அருள் நிறைந்த வார்த்தைகளை கேட்கும்படி நாம் வந்திருக்கிறோம். சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பதாம் சங்கீதத்திலே அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார். பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அது நிறைவும் என்னுடையவைகளே. நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன், வானமும் பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே என்று அவர் சொல்லுகிறார். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, பல நேரங்களிலே ஸ்தாபன சபைகள் என்று அழைக்கப்படுகிற ஃப்ரண்ட் லைன் சர்ச்சஸ், புராட்டஸ்டன்ட் திருச்சபை, லண்டன் மிஷன், கத்தோலிக்க திருச்சபை, டிஇஎல்சி திருச்சபை போன்ற பெரிய பெரிய திருச்சபைகள், அதிலே லட்சக்கணக்கான ஆண்டவருடைய பிள்ளைகள், அதில் அநேகருடைய வாழ்க்கையில் அவர்களுடைய மனதில் என்ன நினைக்கிறாங்க, நாம் போய் காணிக்கையெல்லாம் கொடுத்து ஆண்டவர் அதில் தான் செழிப்பாக இருக்கார், நாம் கொடுத்து தான் ஆண்டவர் சாப்பிடணும், இப்படி ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. ஆலயத்துக்கு வருவதே காணிக்கை கொடுக்கறதே என்னமோ ஆண்டவருக்கு நம்ம செய்கிறோன்ட்டு. இல்லை பிரியமான, அதனால தான் அவர் சொல்றாரு, நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன், ஓட்ட சொல்ல மாட்டேன். வானமும் பூமியும் என்னுடையது, உன்னிடத்துல வாங்கி சாப்பிடும் அளவுக்கு நான் இன்னும் வரல. அப்படின்னா நாம் ஏன் காணிக்கை கொடுக்கிறோம்? நாம் காணிக்கை கொடுப்பது நமக்காக, நமக்காக. பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, மனதில் நிர்ணயித்தபடியே சந்தோஷமாய் கொடுக்க கடமை. ஏன்னா காணிக்கை கொடுப்பது கடவுளுக்கு அல்ல, ஊழியங்களுக்கு அல்ல. முதலாவது அந்த சிந்தனையை இந்த காலை வேளையிலே நம்ம விட்டு அகற்றி விடுங்க. நான் காணிக்கை கொடுப்பது எனக்காக.
என்னுடைய லாபத்துக்காக, என்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக. நான் ஒரு நாள் ஆண்டவருடைய சன்னிதானத்துக்குள்ள போய் நிற்கும் பொழுது எனக்கு அங்கே ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படிக்கு. பவுல் காணிக்கை வாங்கும்போதே சொல்றார், இப்ப இந்த காணிக்கை எனக்கு இல்லை, இந்த காணிக்கையை வாங்கினாதான் பரலோகத்துல உனக்கு பலன் பெருகும், அதுக்காக இந்த காணிக்கை நான் வாங்கிக்கிறேன். என்ன ஒரு தெளிவான சிந்தனையோடு அன்றைக்கு ஊழியர்களும் சபை மக்களும் இருந்திருக்காங்க பாருங்க. ஆனா இன்னைக்கு காணிக்கையை பற்றியே ரொம்ப கேவலமாய் பேசுகிற ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே, நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன்னு சொல்லிட்டீங்களே, வானமும் பூமியும் உம்முடையது என்று சொல்லியிருக்கீங்களே, அப்படியானா நான் பசியா இருந்தா கூட என் பசியை ஆற்றுவது உமக்கு லேசான காரியம். ஏனென்றால் வானமும் பூமியும் உம்முடையது, பூமியும் அந்த நிறைவும் உம்முடையது என்று சொல்லியிருக்கீங்களே, என்னுடைய குறைவுகளை நிறைவாக்குங்கப்பா, என் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே என்று இந்த காலை வேளையிலே ஜெபிப்போமா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. தெளிவான சத்தியத்தை இந்த காலை வேளையிலே நாங்கள் கற்றுக்கொள்ளும்படி எங்கள் கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வானமும் பூமியும் அது நிறைவும் என்னுடையது என்று சொன்னீங்களே, நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, நான் பசியாயிருக்கிறேன், எனக்கு பல தேவைகள் இருக்கிறது, கடன் பாரத்திலே சிக்கி இருக்கிறேன், பலவீனத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறேன், ஆஸ்பத்திரிக்கே என் செல்வம் போய்கொண்டிருக்கிறது. மனம் இறங்கும் ஆண்டவர், மனம் இறங்கி இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா பசியையும் நீர் ஆற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் காத்துக்கொள். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.